கொள்கிறேன். நடைபெறுகின்ற கூட்டம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்குகின்ற பொழுது கருணாநிதியால் கணக்கு கேட்டு, கருணாநிதி கணக்கு கேட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து தனி மனிதனாக, அவர் கட்சி கேட்கல, கொடி கேட்கல, சின்னம் கேட்கல, தனி மனிதனாக ஒரு இயக்கத்தை உருவாக்கிய பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த இயக்கம் எட்டு மாத குழந்தையாக இருக்கும்போது தான் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல், கழகத்தினுடைய அமைப்பையே போடாத நேரத்தில் அந்த தேர்தல் வந்தது. அந்த அமைப்பே போடாத நேரத்தில் தேர்தல் கண்டு அந்த தேர்தலிலே ஆளுகின்ற கட்சியாக இருந்த இங்கிருந்த திமுகவையும் டெல்லியில் இருந்த காங்கிரஸையும் வீழ்த்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வாழ்ந்த காலம் பதினோரு ஆண்டு காலம் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நான் அவர் மூன்று முறை முதலமைச்சராக வந்தார். கருணாநிதி அவரை வீழ்த்த முடியாத ஆள். கருணாநிதியை பற்றி பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் ராஜதந்திரி, அரசியல் வித்தகர் என்று சொல்வார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மக்கள் சக்திக்கு முன்னால் அது எல்லாம் எடுபடாமல் போனது என்பதுதான் உண்மையான நிலை. எம்ஜிஆர் இருக்கின்ற வரை கோட்டை பக்கமே கருணாநிதியை எட்டி பார்க்க முடியாத செய்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கருணாநிதி எவ்வளோ முறைஞ்சி பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே அவரை வீழ்த்தணும்னு நினச்சி காங்கிரஸோட கூட்டு போட்டார். காங்கிரஸ் அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி இங்கே மதுரைக்கு வரும்போது மண்டையில் அடிப்படுது, அதை வந்து மண்டையில் அடிபட்டு வந்தது அந்த அம்மாவுக்கு வீட்டு தூரம்னு சொன்னார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி தருகன்னு கூப்பிட்டாலே கருணாநிதி. அந்த கருணாநிதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுக காங்கிரஸும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நூற்றி பத்து நூற்றி பத்து இடம், இரநூத்தி பத்து, மீதி இரு பதினாலு தொகுதியை கூட்டணி கொடுத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வீழ்த்துவதற்கு கருணாநிதி அன்றைக்கு களம் கண்டார். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மக்கள் மன்றத்தில் வந்து கேட்கின்ற போது சொன்னார், நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு வாக்களிக்கவில்லை, இந்த தமிழக மக்கள் நினைத்தால் நான் கோட்டைக்கு போகிறேன், என்னுடைய தொழிலுக்கே போகிறேன் என்று சொல்லி மக்களிடத்திலே நியாயம் கேட்டு நீதி கேட்டு வென்ற ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
கேட்டார், மக்கள் மத்தியில் கேட்டார். கேட்டு ஆட்சிக்கு வந்தார், மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். எண்பத்தி நாலுல த தமிழகத்தில் இல்லை, தமிழகத்தில் இல்லை, அமெரிக்காவில் ஏழாயிரம் எல்லாம் சொல்லுவாங்க, எல்லா தலைவரும் நான் படுத்துக்கினே ஜெயிப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் படுத்துக்கொண்டே வெற்றி பெற்ற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏழாயிரம் மைல்களுக்கு அப்பாலே அமெரிக்காவில் இருந்து கொண்டு வெற்றி பெற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். காமராஜ் இங்கே போட்டியிட்டு தோற்றார். எந்த தலைவரும் வென்றதாக வரலாறு இல்லை புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தவிர. அவர் அமெரிக்காவிலிருந்து ஜெயிச்சார். அவர் உயிரோடு இல்லை, நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, என்னை முதலமைச்சராக்குங்க கருணாநிதி கெஞ்சினார் மக்கள் மத்தியில். அவர் உயிரோடு வந்தால் இந்த பதவியை நான் திருப்பி கொடுத்துறேன்னு காலில் விழுந்து, நான் கட்டு மரமாவேன், கடலில் தூக்கி போட்டால் கட்டு மரமாவேன், தேங்காயை உடைச்சா சட்னிக்கு உதவுவேன் எல்லாம் சொல்லி பார்த்தார் கருணாநிதி. இது எல்லாவற்றையும் தமிழக மக்கள் புறந்தள்ளினார்கள். அந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. இது சாதாரண இயக்கம் இல்லை. இந்த இயக்கத்தை ஏதோ வீழ்த்திடலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த இயக்கத்தை எந்த கும்பனாலும் வீழ்த்த முடியாது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி என்பதை நான் நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திமுக ஆட்சியில் நான் ஒரு சில சேஃப்டி நான் பேச நினச்சி கொஞ்ச நேரம் பேசிட்டேன், நான் ஒரு சீக்கிரமாக முடிச்சிடுறேன். இந்த திமுக ஆட்சியில் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒன்பதரை மணி இருக்கு நைட்டு, என்னுடைய ஃப்ரெண்டோட போய் சாப்பிட போயிருந்தேன். டி நகர் சங்கீதாவில் சாப்பிட போனோன்னா ஒருத்தர் வந்தார். அவர் பிராமின். அவர் எனக்கு நான் எதிர்பார்க்கல, நாங்கள் கை கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு சீட்டு கொண்டு உட்காரத்துக்கு வரோம் வராரு. அவர் சொல்கிறாரு, சார் ஆட்சிக்கு வந்துடுவீங்களா? ஆட்சிக்கு வந்துடுவேன். என்ன ஒன்று ஒரு சொன்னோன்னு டக்குன்னு கொஞ்சம் உசாரிச்சு, கண்டிப்பாக வருவோம் சார். என்ன கண்டிப்பாக வந்துடுவீங்களா? கொஞ்சம் வேகப்படுத்துக்கு வேறு ஒன்றுமே இல்லை. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று மக்கள் நினைக்கிறார்கள். இதை நான் சொல்ல வந்தது காரணம் தான். நீயும் நானும் நினைக்கிறதை விட, கட்சிக்காரன் நினைக்கிறதை விட பொதுமக்கள் நினைக்கிறார்கள். அவர் கையை பிடிச்சாரு, நல்லா செயல்படுங்க, மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி தான், அம்மா ஆட்சி தான், எம்ஜிஆர் ஆட்சி தான், எடப்பாடியார் ஆட்சி தானே நம்ம சொல்லல, பொதுமக்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சட்டமன்றத்தில் ஒரு முதலமைச்சர் பேசுகிறாரு, உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் ஆதாரம் இருந்தால் நீங்கள் கமிஷன் அமைச்சிருக்காங்க, அந்த ரெண்டு மூணு அதிகாரிகிட்ட கொண்டு கொடுன்னு சொல்கிற ஒரு முதலமைச்சர், அதுவும் சட்டமன்றத்தில் பேசுகிற, நீ தான் முதலமைச்சர். அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? அந்த ஞானசேகர் என்றவன் அந்த பெண்ணை பலாத்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறான், இன்னொரு சார் வரார் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்கிறான். அந்த சார் யார் என்பதை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களே, உன் வீட்டில் இந்த நிகழ்ச்சி நடந்தால் நீ ஒத்துக்கிட்டிருப்பியா? தாய்மார்கள் இங்கே இருக்கிறீர்கள், இவன் வீட்டில் இவன் இருக்கக்கூடிய இவனுடைய குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு இப்படி ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்திருந்தால் இதை மு க ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டிருப்பாரா என்பது மட்டும் அவர் திமுக காரன் கூட்டம் போட்டால் பதில் சொல்லணும். நீ சொல்ற, நீ போய் ஆதாரம் இருந்தால் புகார் கொடு. ஏன்னா நீ முதலமைச்சர், ஆதாரம் யார்கிட்ட கேட்குற? இதைத்தானே அதிமுக காரன் போய் இன்னைக்கு வந்து ஐடி விங்கில் போய் என்ன சொன்னாங்க, யார் அந்த சார்? சட்டமன்றத்தில் வந்து அனைத்து எம் எம்எல்ஏக்களும் கேட்டாங்களே யார் அந்த சார்னு. அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நீ கண்டுபிடிச்சி கொடுத்தியா? அந்த கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்க நீ கேட்குற, நீ ஆதாரம் இருந்தால் கொடுன்னா அந்த ஆதாரத்தை நாங்கள் கொடுக்குறது, நீ ஏன்டா முதலமைச்சராக இருக்க? நீ ரிசைன் பண்ணிட்டு போ, என்னால் கண்டுபிடிக்க முடியும், ரிசைன் பண்ணிட்டு போ. யார் அந்த ஸ்டார்? மு க ஸ்டாலினா, உதயநிதியா, இன்பநிதியா, மா சுப்பிரமணியமா, இல்லை மற்ற அமைச்சர்களா? யார் அந்த சார்? அந்த சார்னு சொன்ன ஞானசேகரன் நீ தானே பிடிச்சி வச்சிருக்க. இந்த ஞானசேகரனை கேட்டாவே யார் அந்த சார்னு சொல்லியிருப்பானே, ஏன் பண்ணல? இந்த ஆட்சி தொடர வேண்டுமா என்பதை மக்கள் முடிவு செய்யுங்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இங்கே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு முதலமைச்சர், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளே ஒரு தவறு செய்வனை கூட மக்கள் மன்றத்தில் நிறுத்த முடியாமல் ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் கண்டிப்பாக. ஆனால் எடப்பாடியார் சட்டமன்றத்திலே போராடினார், அவர் போராட்டம் வீண் போகாது. மீண்டும் அந்த இடத்திலே முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் வந்தே தீருவார் என்பதை மட்டும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதை நம்ம தெருமுனை கூட்டங்கள் போட்டு மக்களிடத்தில் சொல்லணும். சொல்கிறான், நானும் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால்தான், நான் அமைச்சராக இருந்தால்தான் இங்கே மாதவரம் மூர்த்தியா. யார் பேசுறது? நீ பேசலாமா? அதை நீ உனக்கு ஆதாரம் இருந்தால் நீ போய் புகார் கொடுன்னு சொல்கிற. அப்புறம் நீ ஏன் முதலமைச்சர்? ஏன்னா உனக்கு ஆட்சி? இதை நாங்கள் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு நீ ஏன் முதலமைச்சர்? உன் ஆட்சி எதுக்கு? விட்டு போ. அடுத்து முதலமைச்சரான எடப்பாடி வந்தால் கண்டுபிடிச்சி அவர் நடவடிக்கை எடுக்கிறாரு. நீ என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு பார்க்குற, கண்டிப்பாக நடக்காது. அது மட்டும் தெரிஞ்சுக்க. ஆ அது மட்டும் இல்லை, இப்போ நீ பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி சட்டம் ஒழுங்கு இருக்கா? எனக்கு தெரியல, சட்டம் ஒழுங்கு இருக்கா? குறுக்குப்பேட்டை எச் சிக்ஸ் காவல் நிலையத்தில் ஒருத்தன் போய் புகார் கொடுக்குறான், வாங்கி நடவடிக்கை எடுக்கலன்னு அங்கேயே தீ குளிச்சு ஒருத்தன் சாகுறான்னு சொன்னால் அது மு க ஸ்டாலின் ஆட்சியை தவிர வேறு எந்த ஆட்சியில் இருக்க முடியும்? இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு இருக்கா?
கெஞ்சா விற்கிறான், அபின் விற்கிறான். ஏன் நீ வெடிகால் நான் நாலு மணி அஞ்சு மணிக்கு வாக்கிங் போனால் இவன் பன்னெண்டு மணிக்கு திறக்கிற கடையை வெடிகால் நாலு மணிக்கு திறந்து சா இது டாஸ்மாக் ஓட்டுறான். யாருடைய ஆட்சி இது? டாஸ்மாக்கில் பத்து ரூபா லஞ்சம் வாங்குற யாருடைய ஆட்சி? ஸ்டாலின் ஆட்சி இல்லையா? நீ சட்டம் ஒழுங்கு இருக்கா? ஏது காவல்துறைக்கு தே துறைக்கு தெரியாமல் நடக்குதா? நான் கேட்குறேன், இதெல்லாம் நடக்குது இல்லை? இது இந்த இந்த ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போற? இது எல்லாவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி தமிழகத்தில் அமையும். அப்பொழுது நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறாய் என்பதை மட்டும் மறந்துடாத. நீ ஏதோ சும்மா போய் பொம்மை மாதிரி சுட்டின்னு வந்து கணக்காட்டின்னு இருக்கிற, இது மீண்டும் மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிற. நான் தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க, முன்னாடி கேட்குறேன். ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணமும் பொங்கல் தொகுப்பும் கொடுத்த ஒரே முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியார் அவர்கள். இவன் கொடுக்குறான் பாருங்க, கரும்பு ஒரு கரும்பு கொடுக்குறானா, இன்னும் கொஞ்சம் அரிசி கொடுக்குறானா, இதை வாங்குறதுக்கே முப்பத்தி மூணு லட்சம் பேர் வாங்குறேன்னு கணக்கு சொல்கிறான். முப்பத்தி மூணு லட்சம் மக்கள் குடும்ப அட்டைக்காரர்கள் வாங்கலை. அப்படி ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிற. ஏன் இன்னும் கூட சொல்கிறேன், நான் கேட்குறேன், இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் என்னன்னு சொன்னால், நீ சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதா? உன்னுடைய ஆட்சியில் பதினாலு மாமன்ற உறுப்பினர்கள் மேலே புகார் நான் சொல்லப்பா, சென்னை மாநகராட்சி உள்ள அதிகாரிகள் சொல்கிறான். திமுகவுடைய மாமன்ற உறுப்பினர்கள் சிண்டிகேட் போட்டு பணத்தை சம்பாதித்து இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்குகிறார் என்று சொல்ற எந்த எந்த மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கை எடுத்த? அம்மா கிட்ட மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கை போனா உடனடியாக நடவடிக்கை எடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த திருவத்தூர் மட்டும் நான் பதினாலு பேர்கிட்ட போகல, திருவத்தூரில் மட்டும் அஞ்சாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் நம்முடைய சாட்சாத் எம்எல்ஏ சங்கருடைய சகோதரர் சொக்கலிங்கம், பதினோராம் வட்ட மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன், பதிமூணாம் வட்டத்துடைய மாமன்ற உறுப்பினர் ராஜாவுடைய மனைவி சுசீலா சுசீலா ராஜா, மூணு பேரும் சிண்டிகேட் போட்டு அங்கே போகக்கூடிய குடிநீர் குழாய்க்கு போனாலும் சரி, ட்ரைனேஜ் கேட்டாலும் சரி, வரி போடு, இவங்க தான் அதிகாரிகளே தவிர இங்கே ஜோனல் ஆஃபீஸரோ இஇஓ ஜேஇஓ கிடையாது. இவங்க தான் எல்லாமே அனைத்துமே என்று செய்கிறாள் என்ற தகவலை விசாரித்து இதை இன்னைக்கு இந்த மாநகராட்சி அதிகாரிகளே இந்த தவறை இந்தியா இதில் இந்து பத்திரிகைகளை எழுதி வெளியிட்டிருக்கான்னு சொன்னால் உடைய நடவடிக்கை என்ன எடுத்திருக்க? இந்த பதினாலு மாமன்ற உரிமை நடவடிக்கை எடுக்க வேணாமா? அந்த கட்சி விட்டு நீக்கி இருக்க வேணாமா? நீ உண்மையான ஆட்சி நடத்தின பண்ணணுமா இல்லையா?
பண்ணணுமா இல்லையா? ஏன் பண்ணல? பண்ணுறவர் என்ன பண்ணியிருக்க? சிண்டிகேட் மூலம் இவங்க அனைத்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறாங்க. இது இல்லாமல் இப்போ எனக்கு முன்னாடி பேசும்போது சொன்னார் யார், நம்ம புதுகை பாண்டியன். திருவத்தூருக்கு நான் எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எம்எல்ஏ, பன்னிரெண்டாவது சட்டமன்ற குழு பன்னெண்டு பன்னெண்டாவது வருஷத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதன் முதலில் கொடுத்த ஒரு பத்து கலைக்கல்லூரியில் திருவொற்றியூருக்கு கலைக்கல்லூரியை வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்னைக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூன்று ஆண்டு காலம். இதுக்கு திமுக ஆட்சியில் நீங்கள் கல்லூரி கட்டுறதுக்கு இடம் கொடுத்துரு, சந்தோஷம், அதுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுக்கிறான். அந்த கான்ட்ராக்டாரனை மிரட்டி அவனை அமுச்சிட்டு எம்எல்ஏவுடைய பினாமியாக இருக்கக்கூடிய முகுந்தங்கிட்ட அந்த வேலையை கொடுத்து பத்தொன்பது கோடி வேலையை எடுத்து செய்கிற. பத்தொன்பது கோடி வேலையை அவன்.